Hi மக்களே, இப்போ என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷம். இந்த கேசட்லாம் உங்களுக்கு நினப்பு இருக்கா? நம்ம நைன்டிஸ் கிட்டு எயிட்டிஸ் கிட்டுகளுக்கு இந்த கேசட்லாம் நினப்பு இருக்கும். இதில் இந்த கேசட் ஏன் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் முன்னாடி வேறு கேசட்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்தா இருக்குது பாருங்க. இது என்ன கேசட் தெரியுமா? வெற்றி கொடி கட்டு. வெற்றி கொடி கட்டு அந்த படத்தோட கேசட்டு. அப்புறம் வந்து இது என்ன கேசட்டுன்னு பேரே இல்லை. இது வந்து பிரியமானவளே, பிரியமானவளே படம் யாருக்கெல்லாம் நினப்பு இருக்குது? இளைய தளபதி விஜய் வழங்கும், இல்லை தெரியுதா? பிரியமானவளே படம். அப்புறம் வந்து இது வந்து என்ன படம்? துள்ளாத மனமும் துள்ளும். நம்ம அப்போவே தளபதி ஃபேன். நிறைய அந்த தளபதி விஜய் படம், அப்புறம் தலைவர் படம்லாம் இருக்கும். அது என்ன வெற்றி கொடி கட்டு. வேறு இது என்ன கேசட்டுன்னு தெரில. இன்னும் நிறைய கேசட்டை காணோம், இன்னும் முன்னாடி இருக்குது. அந்த பழைய டெக் பிளேயர் இருக்குது பார்த்தீங்களா? இருங்க காட்டுறேன். இந்த பழைய டெக் பிளேயர் இதில் தான் அந்த படத்தை போட்டோன்னு வைங்களேன், சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் போட்டாலே அந்த படம் ஒரு இது வரும்ல, ஸ்டார்டிங் இன்ட்ரோ வரும்போதே அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அந்த இதெல்லாம் இப்போ தான் ஏன் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் இது பழைய இது புக்கு நோட்டு இது எல்லாம் இருக்கும் தெரியுமா, அது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் இது கிடச்சது. இன்னொரு முக்கியமான கேசட் என்ன பார்த்தீங்களா, இந்த கேசட் தான் பார்த்தீங்களா. மைதீன் கசாலி, இம்ரான் கான், ஜாகர்தீன், மைதீன் நிசா, மோனிசா, எங்கள் அஞ்சு பேரோட பேரும் இருக்குது. இது வந்து என்னதுன்னா, எங்களுக்கு வந்து சுன்னத் கல்யாணம் நடந்தது, அப்புறம் அக்கா தங்கச்சிக்கு காது குத்து. இது அஞ்சு பேத்துக்கு ஒரே ஃபங்க்ஷனாக தெருவுலேயே லைட்டு கட்டி ஸ்டேஜை போட்டு, அப்போல்லாம் அப்படி தானே இருக்கும், மண்டபம்லாம் கிடையாது. இப்போ தெருலையே ஒரு ஸ்டேஜ் கட்டி பிரம்மாண்டமாக நடக்கும். அதெல்லாம் ஒரு சூப்பராக நடந்துச்சு. அப்போல்லாம் கோட் சூட்லாம் அடித்து காஸ்டியூம்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த கேசட்டை காணோன்னு தேடிட்டு இருந்தோம். இப்போ ஒதுக்குறப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கேசட்லாம் கிடச்சிச்சு. கார்லாம் அப்போல்லாம் அந்த ஓப்பனாக இருக்கும் தெரியுமா, காரு மேலே க்ளோஸ் எல்லாம் ஓப்பன் இருக்குமே, அந்த காரில் காலையில் கூட்டு வந்து ஒரு அலப்பறையாக இருக்கும். இந்த கேசட்டை வந்து நான் இதாக மாற்றுறேன், பென்ட்ரைவாக பென்ட்ரைவில் அப்படியே கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும்னு இருக்கேன். கேசட் அப்படியே பக்காவாக இருக்குது, உள்ளே பார்க்கும்போது நீட்டாக தான் இருக்குது. இதை மாற்ற முடியுமான்னு தெரில, மாற்ற மாற்றலாம். அது எந்த கடைன்னு தெரில. நல்லா தெளிவாக மாற்றுற கடையாக பார்த்து கொடுத்து எப்படியோ சிடியாக போட்டுறணும், இல்லாட்டின்னா பென்ட்ரைவில் ஏற்றிடணும். இப்போ டிஜிட்டலாக வந்துட்டு பென்ட்ரைவில் எப்படியோ ஏற்றிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். அப்போ உள்ளது அப்படி ஏற்றிட்டேன்னு வைங்களேன், அந்த வீடியோவை நான் ஃபுல் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணணுமா வேண்டாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது சூப்பராக இருக்கும். அது வேணுமா வேண்டாமா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை ஒருத்த ஆட் பண்ணுறேன், சரியா? வேறு என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா புக்குகள், புக்கு எல்லாம் நோட்டு. இதில் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, இந்த இருக்குது பாருங்க, என் பேர் தான் ஜாகர்தீன், தெரியுதா? இதில் வந்து என்னோட ரேங்க் கார்டு காட்டுறேன். ரேங்க் கார்டு பிரம்மாண்டமாக இருக்கும். இதில் வந்து நான் மார்க்கெல்லாம் காட்ட போகிறது இல்லை. எங்க இங்கே பாருங்க, கையெழுத்து வாங்கியிருப்பேன். இதில் வந்து ஒரு கோல்மாலும் பண்ணியிருப்பேன். அப்போ எல்லா பசங்களும் நம்ம பண்ணது தானே, பசங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
வாப்பா கையெழுத்து போட்ட மாதிரி நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். கொடுத்து திருப்பி அதை வந்து அடிச்சு வச்சிருந்துருக்கேன். அடிச்சு வச்சு ஏதோலையோ மாட்டிட்டேன்னு நினைக்கிறேன். திருப்பி வீட்டில் தான் கையெழுத்து வாங்கணும்னு ஏதோ டீச்சர்ஸ் மீட்டிங் மாதிரி கூப்பிட்டது. ஐயோ அப்போ கையெழுத்து போட்டு தெரியுமேனு அதை வச்சு சுரண்டி அடித்து மறுபடி வாப்பாட்டே வந்து அதில் கையெழுத்து வாங்கியிருக்கேன். கையெழுத்து வாங்கி கொடுத்தது அடித்ததெல்லாம் இருக்குது. அந்த பல மலரும் நினைவுகள் எல்லாம் வருது. நான் என்னோட மார்க்கெல்லாம் காட்ட விரும்பலை. வேணும்னா சொல்லுங்க, இன்ஸ்டால வேணா நான் உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிங்கன்னா போஸ்ட் போட்டு விட்றேன். பயங்கரமாக இருக்குது. நான் வந்து என்ன குரூப் எடுத்தேன்னா இது டுவெல்த் உள்ளது பயாலஜி குரூப் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு குரூப்பு வச்சு செஞ்சுட்டாங்க டுவெல்த்துலலாம். பா வேற என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. அப்புறம் என்னோட ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கணுமா? என்னோட ஹேண்ட் ரைட்டிங் இந்த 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 இது யாருக்கெல்லாம் நினப்பு இருக்கு? இந்த இது எழுதணும்னு வைங்களேன், சி இந்த இது வரையணும்னு வைங்களேன், இந்த இது யாருக்கெல்லாம் நினப்பு இருக்கு? இந்த இது வரைகிறதுக்குள்ள டங்குவார் கிழிஞ்சிரும். பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், இருக்கிறதுல கஷ்டமானது இதுதான். அத இது இல்லை, இன்னொன்று வரும், அது என்னன்னு தெரில. இது நல்லா தான் இருக்கும். இன்னொரு இது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அது எந்த இதுன்னு தெரில. எல்லாம் மலர் நினைவுகள் நினப்பு வருதா? பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வரும் கண்டிப்பா. யாருக்கு வருதோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்த டீம் எல்லாத்துக்கும் வரும். பா எவ்வளோ எழுதியிருக்கோம். சே எழுதி எழுதி வரைஞ்சு வரைஞ்சு ரெக்கார்ட் நோட்டு ஒரு ஆணி வச்சு அடிச்சிருவாங்க. அடிச்சா முடிஞ்சிச்சு. என்னோட அந்த ஒரு நோட்டு தான் இருக்கு. மற்றது எல்லாமே யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பயலோடது தான். இந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா?
அக்கா ஹேண்ட் ரைட்டிங்லாம் பாரு அழகழகா இருக்கு.
அக்கா ஹேண்ட் ரைட்டிங் காட்டணுமா? காட்டு, எடுத்து காட்டு.
இது வந்து என்ன நோட்டு?
நிசாக்குள்ளதா?
ஆமாம்
அக்கா ஹேண்ட் ரைட்டிங் காட்டணுமா? பார்த்துக்கோங்க. நிசாக்குள்ளது எப்போ பழைய பழைய நோட்டுகள் எல்லாமே.
பாரு, மைதி நிசா ஃபர்ஸ்ட் பிகாம் இ
அது ஃபுல்லாக ஏற்றிடு, அவ்வளோதானே? இதெல்லாம் ஏற்றுறது தானே?
ம்
ஆ அள்ளி போட்டுரு, அள்ளி போட்டுருங்க. எல்லாம் எடுத்தாச்சுல. திருக்குறள் பேரவையில் போய் சம்பவம் பண்ணிட்டு வந்ததா நீங்கள் இது வாங்கி வச்சிருக்கீங்களா?
இந்த வந்து தேர்ச்சி பெற்றமைக்கான தகுதி சான்றிதழ்.
தகுதி சான்றிதழா? இது எல்லாமே இந்த பையனோட புக்கு தான். இவன் தான் இங்கே காலேஜ் படித்த புக்கை ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கான். இன்ஜினியரிங் முடிச்ச இது. நமக்குள்ளதெல்லாம் நான்லாம் வந்து மதுரையில் படித்தேன். மதுரையில் படித்தனால புக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஹாஸ்டல் சொல்ல வேணும், எப்படி புக்கெல்லாம் இருக்கும், என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். புக்கெல்லாம் ஆ அள்ளி போடு, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, போடுங்க அள்ளி. மேலே இருந்து எல்லாம் உருண்டு உழுது. பழைய ஜாமான்கள் எல்லாம் ரூம் கிளீனிங்கு, வீடு கிளீனிங் ஓடுது. இதெல்லாம் மாடியிலேயே கிடந்தது. ரொம்ப உள்ள போ, ஏதாவது அடிபட்டுரும். இந்த புக்கெல்லாம் வந்து தேவைப்படுன்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். Engineering books.
ஏ ஏ தள்ளு, ஏ டம்முன்னு அடிச்சிரும், உருண்டு வந்து அடிச்சிரும். எதுலையாவது உருட்டியா விட போறீங்க, உருட்டி விடுங்க. ஏதாவது உடைய போது, டைல்ஸ் கீல்ஸ் மொட்டை திட்டு வாங்க போகுது. எப்பா டைல்ஸ் உடஞ்சிட்டா இல்லையா? ட்ரம்மு இது எல்லாத்தையும் உருட்டி விட்டுருக்க. இல்ல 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 இல்ல, எங்க அது டொங்கு டொங்குன்னு வருது, அது எப்படி பிடிக்க முடியும்? பிடிக்கணுமா? ஏ இரு, டெக்கை உடச்சிருவாங்க, கேசட்டு போயிடும், கஷ்டப்பட்டு கிடச்சது. முதல்ல டெக்கை சேஃப்டி பண்ணணும், மேலே இருந்து பழைய பொருட்களை உருட்டி விட்றாங்க. எப்பா தர வச்சிருப்பாங்க. அன்னை ஃபாத்திமா காலேஜில் படிச்சதுக்கு உண்டான சான்று இதுதான். நான் படிச்சதுக்குள்ள ஒரே ஒரு இது இருக்குது, வெறும் அட்டை, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இப்போது மச்சியின் சாகசத்தை பார்க்க போறீர்கள். Can size தான் இருப்பீங்க போலயே. தள்ளியில இருங்க வாரேன். பவர் எங்க தெரியும் முடியுது, இருங்க வாரேன். எல்லாம் பழைய கம்பிகள் மேலே கிடக்கு, எல்லாத்தையும் தூக்கி இறக்கி இறக்கி போட போகிறோம். வீடு க்ளீன் ஆகட்டும். இதெல்லாம் பழைய பிசி, சின்ன பிசியாக உள்ளது. இதுக்கெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை, எல்லாம் முடிஞ்சு. இப்போல்லாம் என் பிசியில் எங்கெங்கேயோ போயிட்டு இதெல்லாம் இருக்குது. உடம்பை குறைக்கிறதுக்கு தொப்பைக்கு உருட்டுறது மிஷினு. அப்புறம் ஜிம்முக்கு போகும்போது வாங்கினதெல்லாம் புதுசாக அப்படியே கிடக்கு. இதெல்லாம் எங்கே கிடந்துச்சுனே தெரில. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே எதுக்குள்ளேயோ போட்டு எங்கேயோ மேலே ஏற்றி மொத்தமாக கிடந்திருக்கு. இப்போதான் எல்லாம் கிடக்கு. பேசாமல் மறுபடியும் ஜிம்முக்கு போகலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிங்க? மறுபடியும் பேக் டு ஜிம் ஆயிருவோமா? இதெல்லாம் பழைய சிடி டெக்கு பார்த்தீங்க, சிடி பிளேயரும் வச்சுருந்தோம். சிடிலாம் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே கிடக்கு. இங்கிலீஷ் படம், அது இது தமிழ் படம், ஏலியனு நிறைய இருக்குது. தலைவா, இதெல்லாம் ஒரு புக்கே இருக்கும். இந்த மாதிரிலாம் எல்லா வீட்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். நைன்டிஸ் கிட்லாம் இருந்தீங்கன்னா Captain America, John Carter, Hulk, Iron Man, இங்கே பார்த்தீங்களா எல்லாம் எப்படிப்பட்ட படங்கள்லாம் இருந்திருக்குன்னு. அப்போ பயங்கரமான படங்கள்லாம் பார்த்துருந்துருக்கோம். எல்லாம் இருக்கும், தமிழ் படம் எல்லாம் இருக்கும். பைரட்ஸ் ஆஃப் the கரேபியனு, அப்புறம் வந்து இந்த பாருங்க இருக்கிற எல்லா படமும் ஃபுல்லாக இங்கிலீஷ் படங்கள். இது இது ஹஃபீஸா, ஹஃபீஸ் மம்மி மம்மி படம் இருக்குதுல்ல, மம்மி ரிட்டர்ன்ஸு, இந்த Pirates of the Caribbean one two three four எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து ஐம்பது ரூபா தானே. அப்போ சிடி போயிட்டு சேர்த்து வச்சுட்டு முப்பது ரூபாயோ என்னமோன்னு நினைக்கேன், முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ போய் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கடை கடைன்னு வாங்கிட்டு வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் போகணும்னு வைங்களேன், தூக்கிட்டு வரலாம். காம்ப்ளெக்ஸில் போய் தூக்கிட்டு வந்து எல்லாம் பார்ப்போம், சூப்பராக இருக்கும். இங்கிலீஷ் படத்துக்கு வச்சுருப்போம், தமிழ் படத்துக்கு தனியாக வச்சுருக்கோம். குலநாயகன் நிறையா இருக்குது. சாங்கு சாங்குக்குன்னு தனியாக சிடி இவ்வளோ இது இன்னும் கிடக்கு. இன்னும் இந்த இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் சிடிலாம் நிறையா இருக்குது. அப்பி, அப்புறம் ரெட்டர் மூவி, போர்க்களமு, ரேணி கொண்டா நிறைய இருக்குது. ஜக்குபாய், ஜக்குபாய் எனக்கு நினப்பு இருக்குது, முன்னாடி பார்ப்போம். ஐயனு, அயன் படம் எல்லாம் இருக்குது மக்களே, நிறைய இருக்குது. தெரியுதா? பாருங்க, போர்க்களமு, ஆதி, வழக்கெண் பதினெட்டு, அப்புறம் இது என்னது, சேதுராமன். பரவாயில்லப்பா, இதெல்லாம் அப்படியே இருக்கு. இது பரவாயில்ல, அப்படியே பூட்டி இருந்த மணிக்கு அப்படியே ஒரு மெமரிஸாக ஆண்டாண்டு காலமாக இருக்கட்டும், எல்லா படமும் அழியக்கூடாது, இதில் வரும் தலைமுறைகள் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு இது எல்லாத்தையுமே வச்சிடணும். அது டெக்கு இருக்குது, டெக்கை மட்டும் நான் மாற்றணும், எப்படியாவது மாற்றிட்டோன்னு வைங்களேன். அந்த வீடியோ வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக அதை அப்படியே ஃபுல் வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணி விட்றேன். சூப்பராக இருக்கும். நைன்டிஸ் அந்த பீரியடில் உள்ளது சூப்பராக இருக்கும்ல, பார்ப்போம். அவ்வளோதான் மக்களே. டாய் ஸ்டோரி இது எல்லாம் இருந்திருக்கு. ஃபைண்டிங் நீமோ எவ்வளோ வாங்கி வச்சிருக்கோனே, இப்பெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம், பயங்கரமாக பார்த்துருந்துருக்கோம். இது ஃபுல்லாக குப்பை தூசி தட்டி திருப்பி எல்லாத்தையும் உள்ளே வைக்கணும். ஏ எக்ஸசைஸ் இது எல்லாம் வாங்கி வச்சிருக்கோமாப்பா. தண்டால் போடுறதுக்குள்ளது. பேசாம இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு வீட்டிலேயே ஒரு கோட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் விடுங்க. ஸ்கிப்பிங்கு போடு, ஸ்கிப்பிங்லாம் அப்போ ஏன்னு போடுவோம். இல்லை மொபைல் தானே, ஒயிட் எப்போ உள்ள எப்போ உள்ள மொபைலு. ஏ ஐயா, இங்க பாருங்க, இந்த பேட்டரியில் வரும் பாருங்க, ஒஎக்ஸ்டெல் சிம்மு. இந்த சிம்மெல்லாம் நடப்பு இருக்கா அப்படி போடுறதெல்லாம் பயங்கரம். எல்லாம் கிடக்கு. பழைய தூசி தட்டி எடுத்தாதான் எல்லாம் தெரியுது. இதெல்லாம் முன்னாடி வாப்பா கடலுக்கு போகும்போது அந்த நரம்புக்கு யூஸ் பண்ணுறது எல்லாம் இருக்கு. சே, இதெல்லாம் எத்தனை ஆண்டு காலம் ஆயிட்டு இந்த மொபைல்லாம் நினப்பு இருக்கா மக்களே. கம்பெனி செட்டு நம்ம காம்ப்ளெக்ஸில் போய் வாங்கிட்டு வர்றது, சைனா செட்டு. ஆ கம்பெனி செட்டுங்க மாதிரி சைனா செட்டு. யார் என்று தெரிகிறதா இவன் தீ என்று புரிகிறதா? டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் நீ தான்பா.
இருக்கான் மூத்தவன்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி அதான் அது.
நம்ம கல்யாண இது சுண்ணத்து கல்யாண சிடி கேசட் கிடைச்சிட்டு, சுண்ணத்து கல்யாணமும் இதுவும் கிடக்கு. மக்களே, இன்னொரு பயங்கரமான போட்டோ. ஆளு தெரியுதா? இதெல்லாம் போட்டோ எடுத்து இந்த இடத்துல வச்சு விட்டுரு. தெரியாட்டினா தெளிவா தெரியாட்டினா எடுத்து போட்டோ எடுத்து வச்சு விட்டுரு. உம் அப்படியே இருக்கான். மீச முளைச்ச காலம்.
நான் இறக்கலையே.
நமக்குள்ள சின்ன வயசு போட்டோலாம் காட்டல.
ஏல யாரு வாப்பா கூப்பிடுது என்னன்னு கேளு.
என்னவா?
அது காட்டு.
ஆ அதை இறக்கணுமா?
அதுல மூணு இருக்கான்.
மூணு இருக்கா? அதை மட்டும் இறக்குங்க போதும். ஏசி இதை இறக்கணும்னு மொட்டை கட்டிட்டு இருக்கு. மேல போயிட்டு மொட்டை இருக்க அலப்பறை பண்ணிட்டு இருக்கு வாப்பா.
அவுட்டோர் மேல மூணு இருக்கு, மூணு எடுத்து இது பண்ணுமான்னு கேட்க.
மோனி மோனி டான்ஸை காட்டுமா? மோனி டான்ஸ். சரி வேண்டாம். நம்ம ஆடின போட்டோ. நீங்க உங்களுக்கு பழைய போட்டோ கலெக்ஷன் வேணுமா? வேண்டாம்னு சொல்லுங்க. நாங்க முன்னாடி எடுத்துருப்போம்ல அஞ்சாப்பு நாலாப்பு அப்போ உள்ள போட்டோஸ் எல்லாம் இருக்குது. அது ஒரு தனி வீடியோவா போடுறேனே, தேவைப்பட்டுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதெல்லாம் நிறைய இருக்கு, இவ்வளவு இருக்கு.
Old photo collection video.
Old photo collection வீடியோன்னு போட்டு விட்றேன். சுன்னத் போட்டோ, இந்த சுன்னத்து இந்த டைம்ல எடுத்ததெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வேணும்னா சொல்லுங்க, தனியா ஒரு நாள் உட்காந்து போட்டு விட்றேன்.
தலைவன் வேற ரகம். வாய் என்ன
இரு அப்ப இவனையும் காட்டு.
இவன் சும்மா தானே இருக்கான் வடக்க.
Dress வரு ட்ரெஸ் வரு
ஏய் அப்பா இதெல்லாம் வந்து
அப்ப மாஸ் ட்ரெஸ் இதெல்லாம் அட்டுத்த புட்டிச்சு போட்டுக்கிட்டு கபீஸு கபீஸ பாருங்க எப்படிக்கா இருக்கான்னு. கபீஸ் பிறந்த நாளைக்கு இப்ப பாருங்க நம்ம சைஸுக்கு இருக்கான்.
கைக்கு ஒரு கலரு.
அப்ப அதெல்லாம் மாஸ்பா. மக்களே இந்த இருக்கு பாருங்க, நம்ம போட்ட இது இரும்பு இரும்பு எல்லாம் தனியா பிரிச்சு புக்கு இதுக்கு எல்லாமே போட்டு வந்துட்டு மொத்தம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா கிட்ட எண்ணூத்தி வச்சோம் அந்த ரேஞ்ச் வச்சு மொத்தம் எழுதியிருக்கிறேன்.
மொத்தமா எழுதியிருக்காரு ஒரு பில்லுல பாரு.
அவரோட எழுத்து புரியுதா?
அதுல இல்ல, அதுல இல்ல, இதுல ஒரு பில்லு இருக்கு, இதுல ஒரு பில்லு இருக்கு.
இது இல்லையா?
மொத்தமா எழுதிட்டாரு,
லாஸ்ட்ல இருக்கு பாரு.
இந்த இதா
எழுதிட்டாரு. மொத்தமா எழுதியிருக்காரு பாரு.
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது இந்த இருக்குல்ல.
ஆ ஆ
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது ப்ளஸ் இது வந்து இவங்க இது கீழே கழிச்சது என்னன்னா இந்த ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு அம்மா.
கிண்ணங்கள்.
கிண்ணங்கள், இது வாப்பாக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கிளாஸாம், சொம்பு, குட்டி செம்பு.
இப்ப பாரு, வர்ற வழியில இதுல ஒரு கொலுசத்துக்கு வெளியே போட்டிருக்காங்க. அந்த பாரு மோனி
ஆமா, எல்லாம் தூர போடுறதுக்குள்ள கொலுசு கிலுசு இது எல்லாம் கிடந்துச்சு.
எல்லாத்தையும்
அப்புறம் வந்து இந்த இடுக்கி இதெல்லாம் அதில் போய் கிடந்துச்சு.
இன்னும் நிறைய கிடக்கு ஜாமான்.
எல்லாம் எடுத்து இன்னும் நிறைய இருந்துச்சு. அம்மா வரல, நமக்கு எல்லாம் தேவையில்லை அப்படின்னு போட்டாச்சு. அதுக்கப்புறம் போனாங்க, அவன் எல்லாத்தையும் உள்ளே தட்டிட்டான். எடை போட்டாச்சு. எடை போட்டதெல்லாம் உள்ள மொத்தமாக தட்டணும்னு போயிட்டு சரி இவ்வளோ தூரம் எல்லாம் வேலை பார்த்ததுல ஆயிரத்தி எண்ணூறுரூவாய் லாபம். அதில் இந்த கிண்ணங்கள்லாம் க முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்திருக்கு. இதெல்லாம் மொத்தம் வாங்கினல.
என் பேர்
என்ன உங்களுக்கு வேணும்?
உங்களுக்கு எடுத்த எல்லாமே புக்கு தான். புக்கு எல்லாம் இருக்கு. புக்கெல்லாம் போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் தேரும் போல. புக்கு எல்லாம் தான் வெயிட்டாக இருக்கு. நோட்டுகள் மட்டும் தானே போட்டோம், அது பெருசாக வெயிட்டுகள்லாம் வரல. ஆயிரத்தி எண்ணூறுவா வந்தது பெருசு தான். இதில் ஷர்ட்டெல்லாம் இங்கே வந்து அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அங்கே பதினேழு ரூபாய் என் சரட்டை.
சிரட்டையா?
ஆ
எப்ப பதினேழு ரூபாய் கிலோ
கிலோ கிலோ இங்கே அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கிட்டு போவாப்புல வீட்டுக்கு வந்து ஒருத்தர்.
ஆ
இவ்வளவு நாள் அவர்கிட்டே தான் போட்டுருந்தோம், இப்போ சிரட்டை எடுக்காப்புலையா?
இரும்பு எவ்வளோன்னு கேட்டியா?
கேட்டா ஒரு கிலோ பதினேழு ரூபாயா.
இரும்பு
பதினேழு.
தலைவர் வந்தா செத்தாப்புல ஏரியாவுக்கு வந்தா அம்மா தெரியுமா?
இருபத்தொம்பது ரூபா கிலோ. வெறும் பத்து ரூபாய்க்கு மேலே எடுப்பானுங்க.
எவ்வளவு ஒரு பத்து ரூபா ஒரு பன்னெண்டு ரூபா இப்படி ஒரு அஞ்சு ரூபா லாபம் ஒரு இது வச்சாலும் பரவாயில்ல.
பத்து ரூபா வச்சிருந்தாலும் சரி நீ எடுத்த பிறகு லாபம்.
பதினேழு ரூபா எங்க இருக்கு, அஞ்சு ரூபா எங்க இருக்கு? மனசாட்சி இல்லாம அடிச்சிருக்காப்புல, பன்னெண்டு ரூபா அடிச்சிருக்காப்புல ஒரு கிலோக்கு. அதான் சரி மக்களே, டாடா பாய். வீடியோ எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? இன்னும் நான் கேட்டதெல்லாம் கமெண்ட்ல மறக்காம பண்ணிருங்க. தேவைன்னா நிறைய பேர் கேட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த வீடியோக்கெல்லாம் வரும். இது கேசட்டு, அப்புறம் அந்த பழைய போட்டோ, இந்த வீடியோலாம் வரும்ண்ணே. டாடா பாய். மறக்காம mark sheet no, mark sheet மட்டும் கொடுக்காம வச்சிருக்கேன், கள்ளத்தனமா வச்சிருக்கேன். லாஸ்ட் இதுக்கு சைனே போடாம கொடுக்காம உள்ளுக்குள்ள நோட்டுக்குள்ள அடைஞ்சி வச்சிருக்கேன், ரெக்கார்ட் நோட்டுக்குள்ள. சரி டாடா பாய். மறக்காம வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay bye.